இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் எனும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். வழக்கமாக டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி தூய கன்னிமரியாளின் அமலோற்பவ பெருவிழாவை நாம் கொண்டாடுவோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் இன்றைய நாளிலே அந்த பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம்.
அன்னை மரியாள் அமல உற்பவி. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், சுவக்கீன் அன்னமாள் என்னும் தம்பதியினருக்கு ஆண்டவர் அதிசயமாக அற்புதமாக அருள் நிறைந்தவராக ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கிறார். அந்த குழந்தைதான் அன்னை மரியாள். இவர் நம்மை போன்று ஜென்ம பாவத்தோடு பிறந்தவர் அல்ல. ஜென்ம பாவம் என்றால் நமக்கு என்னவென்று தெரியும். நம்முடைய மூதாதையர் ஆதாம் ஏவாள் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் செய்த பெரும் பாவம். அந்த பாவம் தலைமுறை தலைமுறையாய் ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கிறது என்று நாம் நம்புகிறோம். அந்த பாவம் திருமுழுக்கின் வழியாக நம்மிடமிருந்து கழுவப்பட்டு நாம் மறுபடியும் கடவுளுடைய மகனாய் மகளாய் பிறக்கிறோம். திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய நாம் அனைவருமே இப்பொழுது ஜென்ம பாவம் அற்றவராக, அந்த பாவத்திலிருந்து கழுவப்பட்டவர்களாக மறுபடியும் பிறந்திருக்கிறோம். நாம் நம்முடைய பெற்றோரின் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண்டவருடைய மகனாய் மகளாய் திருமுழுக்கின் வழியாக நாம் பிறந்திருக்கிறோம். ஆனால் அன்னை மரியாள் பிறப்பிலிருந்தே ஜென்ம பாவம் இல்லாமல் அமல உற்பவியாக, ஜென்ம பாவம் அற்றவராக, தூயவராக பிறந்திருக்கிறார். இதை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருத்தந்தை பதினோராம் பயஸ் அவர்கள் ஒரு கோட்பாடாக அறிவிக்கிறார். சரியாக நான்கு ஆண்டுகள் கழித்து, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அன்னை மரியாள் லூர்து நகரிலே பெர்னதித்து என்பவருக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சியிலே இந்த கோட்பாட்டை உறுதிப்படுத்தும் விதத்திலே அன்னை மரியாள் தன்னை நாமே அமல உற்பவி என்று தன்னுடைய பெயராக, அடையாளமாக இந்த அமல உற்பவத்தை சொல்லுகிறார். அந்த அடிப்படையில்தான் இன்றும் நாம் நம்முடைய ஆலயங்களிலே அன்னை மரியாளுக்கென்று ஒரு கெபி வைத்திருக்கிறோம். அந்த கெபியிலே நாமே அமல உற்பவம் என்ற வார்த்தையை எழுதி வைத்திருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம், பாவத்தின் கூலி மரணம்.
நாம் தவறு செய்கிற பொழுது அது நம்மை மட்டுமல்ல, நம்மோடு இருப்பவர்களையும் பாதிக்கிறது, நம்முடைய குடும்பத்தை பாதிக்கிறது. குறிப்பாக ஒருவர் குடி போதைக்கு அடிமையாக இருக்கிறார் என்று சொன்னால் அது அவரை மட்டுமல்ல, அவருடைய உடலை மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்வையும் பாதிக்கிறது. அது நோயாக மாறுகிறது. அந்த நோயாளரை குடும்பத்தில் உள்ளவர்களெல்லாம் கவனிக்க வேண்டி இருக்கிறது. அவருடைய உழைப்பு தடைபடுகிறது. அவருடைய அன்பு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. இப்படியாக பல நிலைகளிலே ஒருவருடைய தவறு அந்த குடும்பத்தையே பாதிப்பதாய் இருக்கிறது. எனவேதான் இறை வார்த்தை சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக சோம்பேறித்தனம், வேலைகளை தள்ளி போடுவது, பொய் பேசுவது, பிறரை தீர்ப்பிடுவது, பிறரை காயப்படுத்துவது என்று நம்முடைய தவறுகள், பலவீனங்கள், செய்யக்கூடாத காரியங்கள் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த தவறுகளிலிருந்து நம்மை திருத்தி கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த திருவிழா நமக்கு ஒரு சிறப்பான அழைப்பை கொடுக்கிறது. அன்னை மரியாளை போல ஒரு தூய வாழ்க்கை, கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். நாமும் அந்த அன்னை மரியாளை போல திருமுழுக்கின் வழியாய் பாவத்திலிருந்து கழுவப்பட்டு இன்று ஜென்ம பாவமற்றவர்களாய் இருக்கிறோம். அதே போல ஒவ்வொரு நாளும் நம்முடைய பலவீனங்களினால் நாம் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து நம்மை சரி செய்து கொள்ளுவோம். ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய குடும்பத்திற்கு நமக்கு அளப்பரிய விதத்திலே கிடைக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் இறுதி வரை ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதற்கு சான்று பகர்ந்தார். அவர் கொடுத்த வாக்குறுதியிலே நிலைத்திருந்தார். இதுவும் அவருடைய தூய்மையினுடைய ஒரு முக்கியமான அடையாளம். இன்று நாமும் எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுக்கிறோம். அந்த வாக்குறுதியிலே நிலைத்து நிற்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம், அந்த வார்த்தையை வாழ்ந்து காட்டுகிறோமா? இறை வார்த்தை சொல்கிறது, என் அன்பில் நிலைத்திருங்கள். ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருப்பது மிக மிக முக்கியமானது. நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வது, பகைவருக்காக மன்றாடுவது மிக மிக முக்கியமானது. நம்மை அன்பு செய்வோம், நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வோம். இப்படியாக ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காண்பித்து நாமும் தூய வாழ்வு வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
அமல உற்பவியாக அன்னை மரியாளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாயாக கொடுத்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு எங்கள் வீட்டில் தங்கும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நீர் எங்கள் பாவங்களை கழுவியதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ்ந்து காட்ட தேவையான உம்முடைய அருள் வரங்களை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு இவர்களை குணப்படுத்துவீராக. குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும், பொருளாதார நலன்களால் எங்களை நீர் நிரப்புவீராக. இதோ குடும்பங்களிலே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், சண்டைகள், சந்தேகங்கள் எல்லாவற்றையும் அகற்றி ஆண்டவரே, நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதியும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. இதோ வீடு கட்டவும் நிலம் வாங்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதியும். திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆண்டவரே அவர்கள் மனம் குளிரும்படியான ஆசீர்வாதங்களை கொடுத்து நீர் மகிழ்ச்சி படுத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளோடு, மன பயத்தோடு, மன அழுத்தங்களோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே இளைப்பாறுதலை கொடுத்தருளும். நீரே புதிய நம்பிக்கையை கொடுத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.